ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதாவது நம்ம மொபைலில் Google லென்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு என்னென்ன யூஸ்ஃபுல் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த video sponsor by buymote app. So இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான பொருட்களையுமே வாங்கலாம். மெயினாக வந்து கிச்சன் ஐட்டம்ஸ், கிச்சன் எசென்டியல்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா க்ளீனிங் ஐட்டம்ஸ், கிராசரிஸ், மளிகை பொருட்கள், snacks, bakery items, ready to cookware, dental care, health care, oral care, pooja items, இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருட்கள் வந்து அந்த சைட்டில் இருக்குது. நீங்கள் வந்து சைட்டை விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கலாம். இதுதான் வந்து சைட்டோட லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். முக்கியமாக நீங்கள் அதர் சைட்டை கம்பேர் பண்ணி இதில் நீங்கள் பொருட்களை வாங்கிக்கலாம். மற்ற சைட்டை விட நம்ம சைட்டில் வந்துட்டு கண்டிப்பாக வந்து விலை குறைவாகவும் பொருட்கள் வந்து தரமாகவும் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம மொபைலில் வந்துட்டு கேலரியை ஓப்பன் பண்ணிவிட்டு கேலரியில் வந்து நீங்கள் மோஸ்ட்லி வந்து நம்ம ப்ரௌசர்லேருந்தோ இல்லை ஏதோ சோஷியல் மீடியாலேருந்தோ இமேஜஸை ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லை வந்து டவுன்லோடோ பண்ணி வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த இமேஜோ இல்லை அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோ அது வந்து எந்த இடத்துல இருந்து நம்ம எடுத்தோம், அதோட அதே சேம் சைட் நம்மளுக்கு வேணும், அதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் நம்மளுக்கு. ஆனால் எங்கே தேடுறது அப்படின்னு நம்ம ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. அந்த இமேஜை டச் பண்ணும்போது இங்கே கீழே வந்துட்டு ரைட் சைடு கீழே கார்னரில் லென்ஸ் ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்க அப்படின்னாக்கா கீழே வந்து நம்மளுக்கு ப்ரௌசர் ஓப்பன் ஆகும். இதில் வந்து all products, home work, visual matches, about this image, இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனும் வரும். ஸோ இதில் வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் ஆல் கொடுத்துட்டு நீங்கள் சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா இது மாதிரி ஓப்பன் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா திரும்ப வந்து நீங்கள் ப்ராடக்ட்ஸ் அப்படி போனீங்க அப்படின்னாக்கா அந்த இமேஜஸ் ரிலேட்டடாக எல்லாமே ஓப்பன் ஆகும். ஸோ அப்படியும் இல்லை அப்படின்னாக்கா திரும்ப நீங்கள் பேக் வந்துட்டு ஹோம் ஒர்க் கொடுத்தீங்கன்னா அதை பற்றின அந்த நம்ம ப்ரௌசரில் எங்கே ஓப்பன் பண்ணுமோ அந்த பேஜுக்கு போகும். இந்த மாதிரி நம்ம விஷுவல் மேட்சஸ் எல்லாமே வந்து அந்த நம்ம எந்த இதில் எடுத்தோமோ அந்த பேஜுக்கு போய் ஓப்பன் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அது ரிலேட்டடாக எல்லாமே நம்மளுக்கு காமிக்கும். இதில் வந்து அபவுட் this images கொடுத்தீங்க அப்படின்னாக்கா இந்த இமேஜை நம்ம எடுத்து குறைஞ்சபட்சம் எவ்வளோ நாட்கள் ஆகும் அப்படிங்கிறத காமிக்கும்.
இதில் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இமேஜஸ் வச்சு நம்ம எந்த சைட்லேருந்து எடுத்தோம் அந்த இமேஜஸ் ப்ளஸ் அது ரிலேட்டடாக நிறைய இமேஜஸ் வந்து நம்மளுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கும். இதிலே வந்து இன்னும் நம்மளுக்கு இன்னொரு சூப்பரான ஒரு பெனிஃபிட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வெறும் இமேஜஸ் மட்டும் வந்து வச்சு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். நம்ம ஒரு டெக்ஸ்ட்டு வந்து நம்ம டக்கு டக்குன்னு காப்பி பண்ணணும். ஒரு இமேஜஸ் நம்ம வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கோம், அதில் உள்ள டெக்ஸ்ட்டை வந்து நம்ம டைப் பண்ணுறதுக்கு பதில் காப்பி பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இந்த இமேஜ் இருக்குது, இதில் உள்ள டெக்ஸ்ட்டை நம்ம வந்து காப்பி பண்ணணும், டைப் பண்ணுறது நம்மளுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குது, இல்லை கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதே Google லென்ஸை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னாக்கா இதில் வந்து செலக்ட் டெக்ஸ்ட்டுன்னு மேலே காமி, இதில் டச் பண்ணிங்க அப்படின்னா அதில் உள்ள கண்டென்ட் எல்லாமே காப்பி ஆகிக்கும். இதை நம்ம வந்து எடிட் பண்ணிக்கலாம். இதில் இந்த இதோட அப்படி எது நமக்கு தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம தேவையான அளவுக்கு காப்பி பண்ணிட்டோம்னா காப்பி பண்ணி நம்மளுக்கு எதில் வந்து தேவையோ அதில் நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப வந்துட்டு நம்மளுக்கு இந்த Google லென்ஸ்னால ஒரு ரெண்டு யூஸ்ஃபுல்லான பெனிஃபிட்ஸ் பற்றி சொல்லியிருக்கேன். இதுவே நான் வந்து லிசன் கொடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து அது ஸ்பீச் பண்ணும். ட்ரான்ஸ்லேட் கொடுத்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு எந்த லாங்குவேஜில் வேணுமோ அதை வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நமக்கு வந்து அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கணும்னா எந்த லாங்குவேஜில் வேணாலும் நம்ம அதை வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம், ஈஸியாக ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அதை டைப் பண்ணி கஷ்டப்பட தேவையில்ல. இந்த மாதிரி டெக்ஸ்ட் கொடுத்துட்டு நம்ம ட்ரான்ஸ்லேட் கொடுத்தோம் அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக ப்ரௌசரில் வந்துடும். அதில் வந்து நம்ம என்ன லாங்குவேஜில் இருக்கோ அந்த லாங்குவேஜ் ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும். அடுத்து இந்த சைடு இருக்கிறத டச் பண்ணோம் அப்படின்னாக்கா என்ன லாங்குவேஜில் அதை நம்ம மாற்றிக்கணுமோ அந்த லாங்குவேஜில் அதை நம்ம மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நம்ம ஒரு ஆன்லைனில் வந்து இப்போ நிறைய வந்து நமக்கு ஆன்லைனில் ட்ரெஸ் எல்லாம் கிடைக்கிது இல்லையா? ஸோ நமக்கு ஒரு பிடிச்ச ட்ரெஸ் நம்ம வந்து எப்போ எடுத்திருப்போம். ஸோ அதே மாதிரி மறுபடியும் வாங்கணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து எந்த சைட்டில் வாங்கணுங்கிறது மறந்துச்சு அப்படின்னாக்கா அந்த இமேஜ் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அந்த இமேஜில் வந்து நீங்கள் அதே மாதிரி Google லென்ஸை யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா நம்ம அந்த அந்த இமேஜ் ரிலேட்டடாக எந்தெந்த சைட்லலாம் அந்த அது சேம் அந்த ப்ராடக்ட் இருக்கோ அது எல்லாமே காமிக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்துட்டுனா இதில் வந்து விஷுவல் மேட்சஸ் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், க்ரோமில் போயிட்டு அது வந்து இன்ஸ்டாவில் நிறைய பேர் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது ரிலேட்டடாக நிறைய பாருங்கள் காமிக்குது இல்லையா? ஸோ இதே மாதிரி என்ன வேணாலும் நம்மக்கிட்ட உள்ள இமேஜஸை வச்சு ஓரளவுக்கு நம்ம எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்க முடியும். இதை விட இன்னும் ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ நம்ம ஒரு புக்கில் உள்ள ஒரு விஷயம், அதாவது புக்கில் வந்து நம்ம ஒரு ஸ்டோரிஸோ இல்லை நிறைய இருக்குது, அது நம்ம வந்து காப்பி பண்ணி வேறு விதமாக எடுக்கணும் அப்படின்னாக்கா அதையும் அதே மாதிரி நம்ம வந்து புக்கை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு இதே மாதிரி ஒரு புக்கோ இல்லை வந்து ஒரு பேஜ்லேயோ உள்ள ஒரு ஸ்டோரிஸ் நம்மளுக்கு வேணும் அப்படின்னாக்கா நம்ம அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இதே மாதிரி நம்ம லென்ஸ் ஆப்ஷன் டச் பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு செலக்ட் டெக்ஸ்ட்டு கொடுத்து இந்த மாதிரி எல்லாத்தையும் காப்பி பண்ணி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி நம்ம சீக்கிரமாக எடிட் பண்ணி நம்ம ஒரு பிரிண்ட் அவுட்டோ எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா Google லென்ஸில் நம்மளுக்கு ஒரு 4-5 விஷயங்கள் வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாக்கா, பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.